நீ எப்ப வந்து கோழி குஞ்சு வாங்கி கிடக்க போனா அண்ணாண்ட கல்யாண நாள முன்னிட்டு ஐம்பத்தி ஒன்னு யாரும் சொல்லிக்கணும். பூவும் பொட்டோட என்ன கிடக்கணும். பூக்கெல்லாம் கிடக்கு இங்கே. அப்பு என்ன வெயிட்ட அந்த எத்தனை வயசு இப்ப?
என்ன பெரிய சாட்டு இந்த அந்த செய்வேன். நீங்கள் இப்ப சொல்ல
வடிவம் தாய் மனசு தங்கம்
அப்படி என்ன என்ற ஏய் இன்றைக்கு அண்ணிய கண்டுட்டு அம்மா விட்ட.
சிக்கன் தான் நான் ஓமண்டனா.
என்ற சாரி போனாலும்
அந்த பிள்ளைக்குமே வந்துட்டு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
இப்படி எல்லாம் போடுறது
இப்படி போட்டா அப்புறம் பயந்து விடுங்களா ஆக்கள் என்ன? அத்தை இங்கேயும் பாதி சிரிக்கணும். அதை சட்டியை பாதி சிரிச்சா சரி. அம்மம்மா இருபத்தி எட்டாம் தேதி விடுதலை.
நேரத்தை எழுந்துட்டு சந்தோஷம்.
போடணும் போடணும்.
பால் விடணும், இதை அவியோணும்.
அத்தையாக்கள் அப்பமாக்கள்லாம் கூடுதலாக வந்து மேலே சப்போர்ட் பண்ணுறது கூட.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் ஜேசிகி
நான் பிஸியா
நீங்களா அது
சொல்லு ஜேசிகி அத்தை அத்தை அத்தை.
ஓட ரெடி.
அத்தை பாருங்க. அத்தை என்று சொல்லிக்கலே வந்து தெரியும் மக்களுக்கு. உண்மைக்கு வந்துட்டு ஆரம்ப காலத்திலேருந்து அத்தை என்று சொன்னாலே இல்லை பிள்ளைக்கு என்ன அத்தை.
உண்மைக்குமே உண்மைக்குமே விருசன்ற சணலூடாகத்தான் என்னை அத்தையாக தெரிவு செய்ததை. அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு உறவுகளும் அத்தை என்றதான் எனக்கு தெரிஞ்ச.
இப்ப அத்தைக்காரன் புதுசா கதைக்க தெரியும். ஓ ஹலோ அத்தை, என்ன எப்படி இருக்கிறீங்க, எப்படி சுகம், அப்படித்தான் கதைப்பினமே.
என்ன இன்றைக்கு எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம்.
ம்
விருசனால நான் ஒரு அத்தையாக இவ்வளவு உறவுகளுக்கு இருக்கிறேன் என்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம் ம் சரி, அப்படியே நிலைமையில வந்து இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்ன்றதை வந்து நாங்கள் சொல்ல மாட்டோம். ஏன்னு சொன்னா அது வந்து ஒரு சர்ப்ரைஸா இருக்கணும். இன்றைய தினம் நாங்கள் நிற்கிற இடத்தை வந்து நாங்கள் காட்டவும் மாட்டோம், சொல்லவும் மாட்டோம். நாங்கள் இன்றைய தினம் ஒரு பெரிய ஒரு சமையல், அதாவது வந்து எல்லாருமே சேர்ந்து ஒரு பெரிய சமையல் செய்ய போறோம். அதைத்தான் இந்த காணொலி கூட வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. உங்களுக்கு வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அண்ணாண்ட மூலம் என்ன அது, அதாவது செல்வர் ஒன்று அண்ணாண்ட மூலமா வந்துட்டு ஒரு வெளிநாட்டுல இருக்கிற அக்கா, அதாவது எந்த நாடு, லண்டன்ல இருக்கிற அக்காண்ட, ஆஹ் கனடால இருக்கிற அக்காண்ட பிள்ளைக்கு வந்து பிறந்த நாள் என்ன.
லண்டன், கனடா கனடா கனடா
அப்ப அந்த பிறந்த நாளை முன்னிட்டு வந்து கஷ்டப்பட்ட உறவுகளுக்கு வந்து சாப்பாடு நல்லபடியாக சமைச்சு கொடுக்கணும்ன்றதுக்காக அந்த அக்கா வந்துட்டு முன் வந்து அண்ணாவோட கதைச்சு இப்படி வந்து ரூபன் கொண்ட மூலமா வந்து கஷ்டப்பட்ட ஆக்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி அண்ணாக்கு வந்து காசுல அனுப்பி நல்ல ஒரு சமையல் செஞ்சு கொடுக்க சொல்லி, அதுவுமே வந்து மச்ச சமையல்.
பிறந்த நாளோ மச்ச ஸ்பெஷலான சாமி
மச்ச சமையல்ன்றக்க சொல்ல தேவையில்லை. லெக் பீஸ்ல இருந்து அந்த பீஸ்ல இருந்து இந்த பீஸ்ல இருந்து நிறைய புட்டு, அவியல், கரட்டு சம்பல், சோறு, மற்றது சிக்கன் கறி, பருப்புண்டு வித்தியாசம் வித்தியாசமான சமைக்க போறோம்.
நிறைய நிறைய பருப்பு
அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. தொடர்ச்சியாக அந்த வீடியோ பாருங்க. மற்ற வந்து இன்றைய தினம் நாங்கள் சொல்ல போனா அண்ணாண்ட கல்யாண நாளை முன்னிட்டு அண்ணாண்ட கல்யாண நாளை முன்னிட்டு வந்து நாங்கள் இன்றைக்கு சமையல் செய்ய போறோம்.
முன்னிட்டு
அதை தான் இன்றைக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து இருக்க போது என்ன ஏன்னு சொன்னா அண்ணாண்ட கல்யாண நாள் வந்துட்டு கிட்ட கிட்ட வருது. அதாவது வந்துட்டு இருபத்தி எட்டாம் தேதி வந்து அண்ணாக்கான கல்யாணம்.
கல்யாணம் என்ற ரிசிப்ட் எழுத்து
கல்யாணம்னா எழுத்து ஆஹ் ரெஜிஸ்டர் பண்ண
நீ என்ன
ஓ
போறோம் அப்படித்தானே.
சர்ப்ரைஸ் செய்ய?
இது பண்றது
ஆ
நீ என்ன சர்ப்ரைஸ்
சர்ப்ரைஸ் பண்ண போறோம்.
சர்ப்ரைஸ் பண்ண போறோம். நீங்க பார்க்க உறவுகள் யாரும் வேணும்னு சொன்னா அண்ணாக்கு சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் பண்ணுங்க. அதாவது வந்துட்டு அண்ணா விரும்புற உறவுகள் யாரும் இருப்பினம் தானே, அவங்க யாராச்சும் அண்ணாண்ட கல்யாணம் வீட்டுக்கு சர்ப்ரைஸா செய்ய போறீங்கன்னா செய்யுங்க, நான் வந்து செஞ்சு கொடுத்து விடுறேன்.
அதுதானே.
என்ன
அப்போ இப்போ உங்களோட அம்மா உங்களை தானே செய்ய போறீங்க கேட்டு.
அவ என்ன கேட்பா அப்படித்தான் தெரியாது, கேட்க வேண்டிய கடமை கேட்கினா. அத்தைக்கு எத்தனை வயசு இப்ப?
ஐயோ
இந்த ஆண்டு தான் ஐம்பது வயசு.
எண்பது.
ம் ஆனால் இப்போ இல்லை, ஒன்பதாம் மாதம்.
அப்புறம் என்ன? ஆனா அந்த ஐம்பது வயசாக்களை தான் சொல்றேன் நான், அந்த அரைக்கிழவி என்று.
அதுதான் அறக்கிழவியா போயிட்டேனே. ஆனால் அது அந்த வகையில என் சந்தோஷம். ஏனென்றா இப்போ நாலு பிள்ளைகளை இப்போ பிறந்து அவைகள் வளர்ந்து மருமக்களை கண்டு பேர பிள்ளைகளை காணும் போது நான் இப்படியாவது இருக்கிறேன்ன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம் அதுதானே பெரிய சந்தோஷம். என்ன இப்போ நாங்கள் இப்போ கணக்கு காய்ச்சி கொண்டு
ம்
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வந்தோம்னு சொன்னால் இப்போ சாப்பாடு வந்து கொடுக்க லேட் ஆயிரும். அந்த வகையில் வந்து நாங்கள் சொல்லியாச்சு, அந்த கஷ்டப்பட்ட ஆக்களுமே வந்து சொல்லியாச்சு இப்படி சாப்பிட வாங்கோண்டு. அப்போ அவங்களுமே வந்து வாரதுக்குள்ளே நாங்கள் சமைச்சு முடிச்சிடணும்.
நாங்கள் இப்போ சமைக்கல வேணும்.
அந்த வகையில் வந்து இப்போ நாங்கள் சமையல் எல்லாத்தையும் பார்க்கலாம். தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துக்கணுங்க. இப்போ நாங்களுமே வந்து இதில் வந்தக்கான காரணம் அண்ணா சொன்னா என்னண்டா, அப்படியே தான் வந்து சாப்பாடு கொடுக்க போயிருந்தா நீங்கள் சமைக்கிறத பெம்பலாக காய்ச்சி காய்ச்சி ஒரு வீடியோ எடுத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு வீடியோ நல்ல மாதிரி காய்ச்சி போட்டா போயிடும். நீ வந்து எடுன்னு சொல்ல இப்போ நானும் வந்து ஓகேன்னு சொல்லி அண்ணாவோட வந்து வந்தேன்.
ம்
நான் வந்த இடத்துல வந்து இப்போ வீடியோ எடுத்து இருக்கோம். தொடர்ச்சி யார் கூப்பிடுது? அம்மாவே. அம்மா என்ன நடந்தது? சரி ஆ ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க.
விலைக்கு வாங்குவோம், சமைக்கணும்.
வீடியோ போகிறாங்க சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண முடியும் சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ இல்லாமல் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ அம்மம்மாலேருந்து அம்மாலேருந்து எல்லாருமே சமைச்சு கொண்டு நம்ம அங்கால போய் இப்போ வந்து பார்ப்போம். அப்படியே வாங்க, இஞ்சால இருக்கா இஞ்சால வாங்க. அப்படியே இங்கே அம்மாங்க இதான் சொல்றது. இந்த மா அது என்ன சொல்ல மாட்டோம்
மாட்டுக்கு மணி கட்டின மாடு சொன்னா தானே கேட்குமா?
அப்படியே வந்து பார்த்தா தெரியும். இங்கால முன்பக்கம் வந்துட்டு நல்ல ஒரு கறி வந்து எனக்கு பிடிச்ச கறி வந்து அவிஞ்சு கொண்டிருக்கு. என்ன
பாருங்கோ என்ன கறியாண்டு
இங்கே முன்னுக்கே வந்துட்டு பருப்பு கறி, பருப்பு வந்து அவியுது. இங்கே பா, உண்மையை வந்து இந்த பருப்பை பார்க்கவே வந்து எந்த ஒரு கலர் அடிக்குது. இந்த மோத்தின கலர் பருப்புல மஞ்சள் கலர் அடிக்குது.
அப்படி ஒரு நினைப்பு உங்களுக்கு. அதான் மஞ்சள் கலரண்டே இருக்கிற நினைப்பு. ஏற்கனவே நாங்கள் எல்லாரும் என்ன கலரன்னு தெரியும்.
அம்மா செருப்பு கொஞ்சம் காலில் மினுங்கிற மாதிரி கிடக்கு ஆச்சு.
அக்கம் பக்கம் மாட்டேன் தான்.
அப்படி பார்த்தீங்களே.
ம்
சரி ஓகே, இங்கால வந்து பருப்பு கறியுமே வந்து ரெடி ஆகுது.
அங்கால அம்மம்மா விட்டாங்க.
அம்மம்மா வந்து அங்கால இதை வந்து தேங்காய் இதை உடைச்ச ஒரு தேங்காய் உடைச்சவாது தேங்காய்க்குள்ளே இது வந்துட்டு பூரான் பூரான்.
பூ வந்துட்டோம். பூரா நல்லது தானே. பூரான் பாரத்துக்கு கொடுத்து வச்சிருக்கோம்.
அப்போ அப்போ அண்ணாடு சொன்னால் இந்த கடையில் கொடுத்துட்டு வாண்ட கொடுத்துட்டு வராங்க கொடுத்துட்டு வரையாரு.
ஆ கொடுத்துட்டு வரேன். சரி, நாங்கள் அங்கால போய் அத்தை என்ன செய்கிறாங்க பாப்போம்.
அத்தை என்ன செய்யணும் பார்ப்போம். என்ன அத்தைக்கு எத்தனை வயசு இப்போ?
ஓ இந்த அத்தை அந்த அத்தை செய்கிற நீங்கள் இப்போ சொல்ல
இல்லையா அத்தை? இல்லை அந்த பிறந்த நாள் செய்யணும் இல்லோ, வயசு வேற வேற.
எப்படி
அப்போ அதுக்கு தான் கேட்கிறேன்.
ஐம்பதாவது பிறந்த நாள் இந்த ஆண்டு
எடுத்தாண்டாங்க.
ஐம்பதுன்னு சொல்ல மாட்டீங்க பார்க்குறாக்கள், சின்ன பிள்ளை மாதிரி தான் இருக்கு எல்லாத்தையும் பார்த்தா தெரியும். இங்கே வந்து சமையல் எல்லாமே நடந்து கொண்டிருக்கு. செருப்பை வந்து கலாட்டுவோம் இங்கால என்ன சரி இல்லை அம்மா பாருங்க, எனக்கு பிடிச்ச ஈரல் வருது முன்னுக்கு.
வெட்டி தாங்கடாது.
என்னது இப்பாங்க ஈரல்ல இருந்து
உங்களுக்காண்டி தான் வாங்கின
சகல கோழியில என்ன வருமோ தான் கிடக்கு.
எல்லாம் கிடக்கு.
பத்திரி வரும், பத்திரி வரும்.
ஆ எப்பயா வந்து நீ கோழி குஞ்சு மாதிரி கிடக்கு அப்படி.
என்ன வருமா?
ஆ
ரஜ்ஜியில ஈரல் வருமா?
அப்படியே சொன்னேன்.
ஈரல் மிஞ்சடா ஈரல் அந்த ஈரலை குடும்பம் எடுத்தாங்க உனக்கு வீட்டை கொண்டு போய்.
ம்
அது அப்பா அத்தைக்கு ஐம்பது வயசு உண்மையா?
ம் இந்த ஆண்டு
அப்ப பாருங்க உண்மை அத்தை வந்து ஒரு அரை கிழவிக்கு வந்துட்டானே.
ஒன்பதாம் மாசம் ஐம்பது வயசு.
என்னத்தை
என்ன இது?
இவருக்கு ஐம்பத்தொரு வயசு. அந்த இதானே முடிஞ்சது.
இந்த பாட்டு சொல்லுவாங்க.
இங்க மாமா பாருங்க, மாமா பாக்கான்னு சொல்லுவாங்க உண்மையா ஐம்பது வயசுன்னு சொல்லுவீங்க.
ஐம்பத்தொண்டு ஒரு வயசு சொல்லுவான்.
ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்னு யாரும் சொல்லுவீங்க பாருங்க. பூவும் பொட்டோட தான் பேசுறாரு.
என்ன செய்யறது, அவர் இளமையா இருக்கு, என்ன வயசு போயிட்டு,
பாட்டியே.
யாருக்கு
அது இளமையா இருக்கு, என்ன வயசு போயிட்டு.
ஐயோ அத்தைக்கு வயசு போட்டுதாம வெளுக்கிட்டு போனா தெரியும் எப்படி. அன்றைக்கு நியூ இயருக்கு
நல்லா முடி சொல்லவே இல்லாது.
அன்றைக்கு நியூ இயருக்கு அத்தை மாமாவே நான் நினைச்சேன் பைக்கில் போனேன் இங்கே விரைக்க பார்க்கணும்னு. அதே மாதிரி நான் வர நிதேச்சியா வந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் நின்று பார்ப்போம்னா மாமா பக்கத்துல போட்டு அம்மா சொல்லி கொண்டு வந்துவா நல்ல வடிவா கிடந்தது.
வருஷத்துல ரெண்டா ரேட்டி கொண்டு வந்தாரு என்னம்மா?
ம் மாமா பாக்க உண்மையா அப்படி ஒரு வாடி என்ன கருப்பண்டாலும் கண்டோஸ் தான் மாமா.
அதனால எனக்கு கண்டோஸ் வந்து கண்டோச தந்து வந்தது.
ஆ கண்டோஸ் கொண்டு வந்து ஆரம்பமே கண்டோஸ் தானே. என்ன கிட்ட வாங்க. சரி ஓகே இங்கே பாருங்க ரஜ்ஜி எல்லாம் வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். சிக்கன் எல்லாம் பட்டி பட்டி நல்ல பீஸ் பீஸாக தான் வந்து வச்சுக்கணும்.
இது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியல, இது பதிமூன்று கிலோ ரஜ்ஜி.
பதிமூணு தெரியாது பார்க்குறது இந்த அண்டால போடக்க தெரியும்.
பெரிய சக்தியே ம்
ம்
இல்ல பைசா ஓடலையே.
பிள்ளை பிள்ளைய காட்டுங்க அந்த பிள்ளைய.
புள்ள என்ன போறீங்க?
வேணுமே.
ஆமாம்மா அங்கே பார்த்து ஒரு ஹாய்ன்னு சொல்லுங்க.
கத்தி கொட்டி போட்டு.
அங்கே பார்த்து சொல்லுங்க ஹாய்.
காய்
காய்.
ஹாய் சஸ்வின், சஸ்வின் ஒரு ஹாய் சொல்லுங்க அங்கே பார்த்து.
காய்.
ஐயோ அங்கே பார்த்து
சரி, நாங்கள் இந்த வெட் ரஜ்ஜியில் வெட்டி கழுவிட்டா காய்ச்ச
ஆ கழுவி
ஓ வெட்டுவோம் ரஜ்ஜிக்கு தாங்க மட்டுவோம்.
பார்ப்போமே.
சிவட்டியாச்சு.
இப்படி கிடக்குறது
இப்படி போடுறது இது என்னது இது? இதெல்லாம் அப்படி இந்த ஆடுது இதெல்லாம் என்ன?
இது எப்படி வெட்டுறது? கொஞ்சம் வெட்டி கழுவத்தானே வேணும். இப்படி இப்படி வெட்டத்தானே வேணும். இதை வெட்டி கழுவினா அப்புறம் பார்ப்போம்.
வெட்டி கழுவிட்டு பார்ப்போம்.
சரி ஓகே நாங்கள் ரச்சியில் அது மாதிரி வெட்டுவோமே. கையா ரத்தம் எல்லாம் பிறத்து வாங்கிட்டேன். ரத்த காயத்தோட நல்ல ஒரு சமையல். ஏன் நம்ம திருவிழா ஊற்றிட்டோம்? ஆ இந்த அம்மாவுக்கு வந்து கையை காட்டுங்க. தஸ்வின் ஏன்டா தஸ்வின் குத்தி நீ?
துண்டோடா சச்சின், இந்த துண்டோடு
டேய் சஸ்வின் ஏன் குத்தி நீ?
அங்க துண்டு துண்டு
அத்தை ஏன் அதை குத்தி நீ அது அம்மாவுக்கு?
என்ன செய்வோம்? ம்
இந்த இப்படி துண்டோடு
இங்க பாருங்க அம்மா. கொண்டா கொண்டா.
ஒரு சின்ன துண்டு பீஸ் கட்டி
திருவலை பல்லு குத்தி விட்டுது.
அம்மா அம்மா கருவேப்பிலை பட்டுங்க. ஓகே அம்மாவுக்கு அத்தை மருந்தெல்லாம் காட்டுறேன்
என்ன எங்க சாரி போனாலும்
ஓ அப்படி ஒரு சாரியால நீ கட்டுற எனக்கு.
இப்படி என்ன செய்வோம்? இந்த இந்த காயத்துக்கு நான் இப்படி என்னாலும் சுத்தி கட்டி ரத்தத்தை நிப்பாட்டோம். இந்த அந்த முந்தானையில கிழிச்சு தந்தேனே, முந்தானையில கிழிச்சு.
இப்படி துண்டு அன்னைக்கு பேருந்து முந்தானையில
பாருங்க அம்மாவை.
சரி அந்த
சரியே அது என்னமே இப்போ மருந்து கட்டணும்.
எந்த முந்தானை கட்டி
இங்கே நம்ம வந்து இப்போ தேங்காய் இருந்த கையாலையும் திருப்பியும் திருக்கூடாத.
என்ன காயம் மண்ணு பத்தி வச்சுட்டு இருக்குது.
ம் இந்த ரச்சியை பாருங்க. பாப்போம், ஈரல் தூக்குவாங்க.
ஆள் ஈரல்லே நிக்குது தெரியுமா அண்ணி?
ஓ
ஈரல் ஈரல் ஈரல்.
சச்சின் தூக்கன் இங்கே பார். சச்சின் ஈரல் தூக்கிட்டானே. ம்
இதான் சூப்பர்.
இல்ல
சஸ்வின் கண்டோஸ் கூட கண்டோஸ் இல்லைண்ணே. ஆமாம், ஏழாடி விட நானே.
தாங்க நான் திருவுறேன்.
இந்த இந்த பருப்பு பருப்பை வந்துட்டு தருவா குத்துங்க.
ஓகே, இங்கே பார்த்தா தெரியும், இங்கே வந்து எல்லாம் பட்டி வச்சிருந்தேன். இப்போ வெங்காயம் பட்டி வச்சாச்சு, தக்காளி இந்த தேசிக்காய் இருக்குது. இங்கே வந்துட்டு கருவேப்பமில்லை, மற்ற வந்து மிளகாய், அப்புறமா இங்கெல்லாம் கரெக்ட் உறைஞ்சி தட்டும் கிடக்கு, கரெக்ட் உறைஞ்சிட்டாக்கு, ரம்பையில் பச்சை மிளகாய் எல்லாம் கிடக்குது. அத்தை இந்த சும்மா அணைக்கிற டைம் இந்த கரெக்டாக உறைஞ்சிடலாம் மெது மெதுவா.
நான் ரஜ்ஜி கழுவ போறேன், நீ ஏதோ கதைக்கிற அப்பதான் கேட்டுக்கொண்டு
ரஜ்ஜி கிளீன் பண்ண போறோம்.
அப்போ மாமா கொடுப்போமே கரெக்டு.
அவர் மாட்டேன்.
மாமா கரெக்டாக உறைஞ்சுங்க.
நான் ஒரு அலுவலா பக்கம்
ரஜ்ஜி அதுக்குள்ள வைப்பேன்.
அங்கே அத்தை மாமா
ஒரு அலுவலா பக்கம்.
சரி சரி விடுங்க, கிட ஓடும்.
அலுவலா போகிறேன்.
கழுவினா அப்புறம் பாப்போம்.
ஓ ரச்சியை கழுவுங்க அத்தை.
சரி
வந்து கழுவ கொண்டு போகிறோம். சரியான பார்க்க கொஞ்சம் கணக்கு தான் கிடக்கு, சின்ன கிடக்கு, கணக்கா கிடக்கு.
சரி கொண்டா நாங்கள் அப்படியே தொட்டிக்கு போவோம்.
அப்போ அது எங்க கிடக்கத்தே?
புல்லு புல்லா கவனம்.
அங்க தொட்டிக்கு நேரம் போங்க.
எந்த தொட்டி?
அந்த அங்க அங்க
இதோ
இதோ அதேதான்.
இதோ உந்தன் பார்வை உன்னாலே. வாங்க ஐயா. அது என்ன பாடுது? இதோ இந்த பார்வை. அப்ப அப்ப என்னன்னு சொல்ல வாங்க கிட்ட.
அது ஏதோ ஒரு பாட்டு மறந்து
ஓகே, இங்க பாருங்க. இப்போ நாங்கள் ரச்சியை வந்து நல்லபடியாக கழுவணும், தண்ணியை திறந்து விடுவோம்.
பாருங்க.
பாய் இது கிட்ட
நல்ல இடம் என்ன இப்படி கழுவும் போது தண்ணியை திறந்து விடும் போது
இங்கே உனக்கு பாருங்க கிட்ட ரச்சி என்ன கிடக்கணும். இங்கே உண்மையா நான் நினைச்சேன் கொஞ்சமாக கிடக்கணும், நான் பூக்கையிலாம் கிடக்கு. இங்கே அப்பு என்ன வெயிட்ட இங்கே இந்த கோழியின் காலில் வச்சு என்ன வைத்தின கிடக்கணும்.
என்ன பெரிய சட்டி தானே, அதால நிறைய இருக்கு.
எவ்வளோ காலில் கோழியின் அந்த இது லெக் பீஸ்.
Please please. சரி நாங்கள் இப்படியே கழுவி இதுக்குள்ள போடணுமே.
ஓ
போடுங்க, இதெல்லாம் கழுவோம்.
ஆனால் ஈரல் அவக்க வச்சுக்க மாட்டோம், வேறு இடங்கள் எடுத்துருவாங்க ஈரல் எல்லாம். என்னத்து அப்படியே போடக்கூடாது.
ம்
இங்கே ஈரல் எல்லாத்தையும் பாருங்க. இங்கே ஈரலை கோழி ஈரல்.
உப்புல வீரல் இருக்கு.
சஸ்வின் கழுவ மாட்டியோடா
ம் போடுங்க.
போட்டா இருக்கு.
இவ்வளவு தூரம் சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுறீங்க.
என்ன சிக்கன் என்ன தான் நான் மாட்டேனே.
அல்ல இல்ல வருது என்ன கோழி கோழிய
கணக்க பண்ணி நல்ல நல்ல வெறும் தானே.
அது மூணு பெரிய கையெல்லாம் நிறைய நிறைய வருது.
அப்ப இன்னும் கிடா குஞ்சு
ம்
பத்து நாளே வச்சு சாப்பிட போனா எல்லாத்தையும்.
மீதி நாட்கள்
நல்ல ஒரு அம்மாத்தை அதான் கணக்கை தந்தவா சாப்பிட்றதுக்கு
ஆ அப்போ அந்த வகையில் சந்தோஷம் அவாக்குமே.
சந்தோஷம். ம்
யாராலையும் இப்படி தர முடியாது.
அது சரி. ஊத்தட்ட தண்ணி எதுக்குல
ஓ அதுக்குள்ள வச்சு நிறைய கிடக்குதுங்க, எடுங்கோ.
கிடா கிடா
நீந்தி பிடிச்சி எடுங்கோ. எடுத்து எடுத்தாங்க இஞ்சால தூக்கி ஊற்றுவாங்க.
நீங்கள் மீண்டான
இஞ்சால இஞ்சா
ஊத்தட்டே.
சரி ஐயங்கோ திறாங்கோ தப்ப தப்ப திறாங்கோ.
ஓகே, என்னமோ நாங்கள் வந்து தப்ப திறந்துட்டு
ம் இன்னும் ரெண்டு தரம் கழுவோணும் என்ன?
என்ன ரஜியோ திருப்பி போட்டு கழுவோம்.
ஓ ஓ
ஓகே, நாங்கள் கழுவி எடுத்துட்டு பார்ப்போமே. ரஜ்ஜியிலேருந்து ரஜ்ஜியில் விலைக்கு ரஜ்ஜியிலேருந்து முட்டையிலேருந்து கரட்டிலேருந்து கரட் சம்பல்லேருந்து முட்டை அவியல்லேருந்து எவ்வளோத்தையும் வந்து அந்த அம்மா அந்த அக்கா என்ன அதுவுமே அண் அண்ணாண்ட மூலமாக வந்துட்டு அந்த கஷ்டப்பட்டாக்கள் கொடுக்கணும்னு சொல்லி நல்ல வடிவாக சமைச்சு வயிறார சாப்பிடணும்னு சொல்லியிருக்கு.
உங்களுக்கு அம்மா எனக்கு அக்கா, அவருக்கு தங்கச்சி வந்து
அந்த வகையில் வந்து அதான் வந்து நானுமே வந்தேன். நான் என்னென்னு சொன்னால் இதை நான் வந்துட்டு ஒரு வீடியோ வந்து பதிவு செஞ்சு போட முடியும். அதாவது சமைக்கிற எல்லாத்தையுமே வந்துட்டு பம்பலாம இருக்குன்னு தானே சமைக்க, அது ஒரு ஞாபகமாக இருக்குமே எனக்கு.
அதான் ஆர் உங்களை சமைக்க சொல்லி சொன்னது?
ஆ
ஆர் இதை எடுக்க சொல்லி சொன்னது?
அண்ணா அண்ணா தான் வந்து எடுக்க சொன்னார். அந்த வேலை நானுமே வந்து எடுத்தேன். நான் நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கு. அதோட வந்துட்டு ரச்சியில பார்க்குமே நிறைய எல்லாம் பண்ணி கணத்து நல்ல மனமாக தான் செய்யறா போல. என்ன என்னத்துக்காண்டி செய்கிறா இது?
ம் அவ அவாவுடைய மகளுக்கு ஒரு வயசு பிறந்த நாள்.
ஆ ரைட் ரைட்.
அதை முன்னிட்டு தான் அந்த கஷ்டப்பட்ட உறவுகளுக்கும் கொடுத்து அப்படியே நாங்கள்
ஆ ஆ தாங்கள் வீட்டில் என்ஜாய் பண்ணுற மாதிரி மற்ற ஆக்களுமே வந்து நல்லபடியாக இருக்கணும்.
நாங்களும் அப்ப அதை இங்கே உங்களை எல்லாரும் கூப்பிடு நாங்களும் என்ஜாய் பண்றோம்.
என்ஜாய் பண்ணுறோமே.
அந்த வகையில அந்த பிள்ளைக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓகே, அந்த பிள்ளைக்குமே வந்துட்டு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி அந்த தந்த உறவுகளும் இதே போல என்றென்றும் நீரோடி காலமாக அவர்களும் வாழ
வாழணும் கண்டிப்பாக. நல்ல ஒரு மனசு இருக்கு. இப்படி வந்துட்டு உங்களோட பிள்ளைகளையுமே வந்து வளர்த்து நல்ல மாதிரியா மற்ற ஆட்களுக்கு ஹெல்ப் பண்ண வையுங்க.
வையுங்க. அப்படின்னா தான் எங்களுக்கு அதே சந்தோஷம் கிடைக்கும்.
ஓகே ஓகே சரி. ஓகே, நம்ம ரஜியம் கழுவி போட்டு சமைக்க காட்டுறோம். ஆ இங்கே பாருங்க, அம்மா வந்து கரெக்ட் உறைஞ்சிடாவ.
கரெக்ட் கரெக்டு ரஞ்சிட்டு அவ ரஜினும் கலைந்தி
ம் ரஜ்ஜி எவ்வளோ நேரம் கழுவுற அத்தை என்ன? ஓ கரெக்டாக உறைஞ்சுங்க. இங்கே பாருங்க, அம்மா கரெக்டாக என்ன உறைஞ்சிடான்னு கொஞ்சம் வடிவம் உறைஞ்சோம் அம்மா.
அது எங்கடை தண்டது அந்த அது ஒரு பக்கம்.
கை ரத்தம் நின்றுட்டு. ம் சஸ்வின் விஷயத்தை உறைஞ்சு கூடண்டா. என்னண்டு
உடஞ்ச தெரிஞ்சா தெரிஞ்சாலும் செய்வா. அஞ்சு பருப்பு தட்டி கொழுந்துறாங்க.
இங்கே பாருங்க, அத்தை வந்து இன்னும் ரச்சி கழுவி முடியல. என்ன
அப்ப பாருங்க என்னட்டே தந்துட்டு தாங்க நிக்கிறேன் பாருங்க.
யார் இவ்வளோ நேரம் கழுவினா நான் வீடியோ எடுக்கணுமாக்கா? நீங்கள் வந்து நான்
மற்றது விசியாவும் பருப்புகள் காய்ச்சி கொண்டு இருக்குது.
ம்
ஆன வகையில் நான் தான் எல்லாம் தெரிவு செய்கிறேன்.
அப்படியே
சவுவால் அது வந்து தெரியும் தானே.
ம்
கோழியை பொறுத்தளவில் ஏதாவது சுத்தபத்தமாக செய்யணுமென்றதை ஒவ்வொன்றா எடுத்து செய்து கொண்டு இருக்கிறோம்.
கோழி சுத்தம் தானே இல்லையே?
கோழி சுத்தம் வெட்டி தந்த இடத்த இப்படிங்க இப்படியெல்லாம் போடுறாரு.
ஆ ஆ இப்படி போட்டால் அப்புறம் பயந்து விடுங்களா ஆக்கள் என்ன?
அதைத்தான் தெரிவு செய்கிறேனே.
ஆ ரைட் ரைட். இங்கே வாங்க, உண்மையை வந்துட்டு அத்தை ஒரு ஒரு மணி தேவை ரச்சி கலந்து ஏன்னா கணக்கு தானே.
விளங்கி கேட்பேன். ஓமே அதான் அதான்
அதை நான் சொன்னாலும் அந்த ஈரலை புறம்பாடு கொண்டு ஏனுங்கோ கொடுக்கணுமே வாராக்களுக்கு.
அப்படி எடுக்க மாட்டேன். சரி, மாறாவே உறவுகள் சாப்பிட்டு தான் மிச்சம்.
ம்
அதுக்கு தான் நாங்கள் சந்தோஷமா செய்யறோம்.
அப்போ அதை சாப்பிடும் சாப்பிட்டு போக நாங்கள் அப்புறம் சாப்பிடுமே.
புறா சாப்பிடுவோம்.
ம் சரி. இப்போ நாங்கள் ரஜ்ஜியெல்லாம் வெட்டி எடுக்கிறோம். நாங்கள் இப்போ ரஜ்ஜியில் அந்த வெட்டி போட்டு அப்படி வந்து அங்காளை மீது கறிகள் காய்ச்ச போயும் அதையும் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
நான் போய் காட்டுறேன் உங்களுக்கு. சிக்கன் கறியுமே வந்து காய்ச்சணும். சச்சின் என்ன குடிக்கிறீங்க? தேத்தனி. உண்மைக்குமே இன்றைய தினம் பாருங்க, இன்றைக்கு எங்க அண்ணாண்ட கல்யாணோட நாளை முன்னிட்டு நாங்கள் இன்றைக்கு சமைக்கிறோம். என்ன இது என்னங்க போடுறது?
ஆ அத்தை நோக்கு கொடுக்குறேன்.
அப்ப அத்தை
இதைத்தான் வறுத்துட்டு எல்லாம் எப்ப எனக்கு நில்லுங்க.
அது ரக்கிட்டும் போடலாமா?
ரச்சிட்டும் போடலாம்.
அத்தை அண்ணாண்ட கல்யாண நாளை முடிஞ்சு நல்ல ஒரு சமையல் என்ன இங்க
ஓய் ஓ ஓ அது எப்ப தெரியுமோ?
எப்ப
இருபத்தெட்டாம் தேதி அவருடைய எழுத்து வருகிறேன்.
ப்ரூவ் ஆயிட்டுதோ?
ஓ முடிவாயிட்டுதோ.
எழுத்தது முடிவாயிட்டு புறம் என்ன? அப்ப அந்த அன்றும் பெரிய சமையல் இருக்கு, முதலும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமே.
இங்கால பாத்தீங்கன்னா என்ன இருக்கா கொதிச்சுட்டது.
ம்
வெங்காயம் போடுறேன்.
அங்க போவாத.
இங்கே இங்கே சசின கேட்குறாரு ரெண்டு கேளுங்க. தான் சமைக்கட்டவா
ஆ
என்ன உள்ளி இடிக்க இடிக்க விட்டேன் கரெக்ட் இல்லையா?
அவற்றை எழுத்த நாள் எடுத்துட்டு இப்படி சமைக்கிறீங்களா? அப்ப எழுத்துக்கு
ம் எழுத்துக்கு அதான் அம்மா பார்த்தீங்களே, எல்லாம் இந்த கதை உங்களுக்கு தான்.
என்ன ராஜிக்கு போடுறேன் கொஞ்சம் கொஞ்சம்
இது என்னது கண்ணு? அது
அந்த உள்ளி இடிச்சிட்டேன்
காணும்.
காணுமே. உள்ளிடிச்சிட்டீங்களே.
ஆ
எங்க உங்க கருவேப்பமில்ல ரம்பையில எங்கே இருக்கு?
எல்லாம் கிடக்கு. கொஞ்சம் இது இடிக்கணுமே.
இந்த பாருங்க வெங்காயம் மலையும் கொண்டு வந்துட்டு இந்த கருவேப்பமில்ல ரம்பையில போடுறேன்.
ரைட்.
இது காய உரல் காயணும் போட்டா இப்ப இடிபடும்.
ம் அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள்
ம்
ஒன்று
இது வந்து பிரியாணியில
இதே போடட்டே.
பிரியாணி போடுங்க.
ஓ ரம்பை கொஞ்சம் முழுசாக தான் போடுறோம் நாங்கள்.
இதையும் முள்ளிய
இறைச்சி சரக்கு சேர்ந்து இடிச்சிட்டும் நாங்கள் போடுவோம். இப்போ போடுறோம் முழுசா. ஏனென்றால் அவ்வளவு ஒரு வாசம்.
வாசம் என்ன ஆசின் சுழண்டு கொண்டு நிற்கிறேன். என்ன தீ பள்ளிக்கும் போயிலே நீ எங்க போட்டு
இது மிளகுத்தூள் பாருங்க, பெருஞ்சீரத்தை காணுது.
அம்மா நாங்கள் பார்க்குற டைம்ல இருந்து வெங்காயத்தையே வட்டி கொண்டு நிற்கிறா.
இந்தால பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரமும் கடுகும் உள்ளுக்கிறதுக்கு எடுத்து கொண்டு வரையிலே என்ன
அதுகளை தான் முதல் போடணும்.
அத்தை இதை எப்ப அடிக்கிறது?
எது இதை இது மறுபடியும் ஓ
இடிக்கடைக்க போட்டு
கொண்டு வரேன்.
ஓ கொஞ்சம் பதம் கட்டுமா.
ரைட், வதங்கிட்டு நாங்கள் இந்த இதை போட்டு அடிப்போம். அப்படி
ரெண்டு கொஞ்சம்
பெருஞ்சீரகம் கிடக்க தெஞ்சு.
ஓ அது இருக்கட்டும்.
ஆ
இதுக்கு இருக்கிற இந்த இதுவள் வந்து எடுக்கக்கூடாது.
ஏ
இது வந்து கடிவாதம்.
போட கைக்கு மேலே கடிக்க
ஏ
அண்ணி சிரட்டை கையில் மாதிரி கிடக்கு.
அது சிரட்டை தான்.
அது சிரட்டை தான். அப்படின்னா அது வாசத்துக்கு சும்மா இடிக்காமல் போடலாம்.
போட வேண்டாம், அதை அடிங்கோ.
நாங்கள் போடல.
இதை போடுங்க, அதை
ம் இந்த வந்த இதுலாம் போடணும்.
இதை போடுங்க.
எண்ணெயில்
பிரியாணி
இது பிரியாணி இல்லை.
பிரியாணியில்.
ம் தெரியும், நாங்கள் இஞ்சாலையும் கதையும் காய்ச்சி கொண்டிருக்கோம்.
ஆ பெரிய
இந்த கழுவி அழுகியாக இந்த குடும்பத்தையும் கூப்பிட்டேன்.
இந்த வேறுங்கோ.
அத்தை இங்கேயும் பாதி சிரிக்கணும். அதை சட்டியை பாதி சிரிச்சா சரி
சரி
சரி.
சொன்னது கணிச்சிருக்க கிடக்கு.
இங்கே அம்மம்மா ஜெயிலில் நட்டி பார்த்த மாதிரி பார்க்குறேன். இங்கே அம்மம்மா
அது இப்ப எட்டு நாள் கைது. இன்றைக்கு பத்தொன்பதாம் இருபத்தெட்டாம் தேதி முடிஞ்சிருக்கு.
விடுதலை.
விடுதலை.
அதோட விடுதலை.
ஆ
அம்மம்மா இருபத்தி எட்டாம் தேதி விடுதலை.
பேரஞ்ச எழுத்துக்கு சந்தோஷம். இப்படி நாங்க சமைச்சு தாரது.
ஓ நல்ல அம்மாளே,
ஆ அதால கிடைக்குமா நாங்க இப்படி சமைக்கிறது பேரஞ்சக்கு?
அதானே.
ம்
எவ்வளோ நாள் கனவு இல்லை.
எவ்வளவு நாட்கள் கனவு, எவ்வளவு ஆண்டுகள் கனவு.
சஸ்வின் சஸ்வின் செருப்பு கால்றான் இல்லைன்னு.
அது அந்த பிள்ளைகள் இந்த சின்ன வயசுலயே சொல்லி வளர்க்குறோம்.
ம் ஆ
ம் செருப்பு கலட்டாமல் வளரும்.
ம் சரி ஓகே. இங்கே வந்து இதெல்லாம் பதம் காட்டுமா? அப்படியே ரச்சியில் போடுவோம்.
நல்ல ஒரு வாசம். இறைச்சிக்கு போன அழகான இல்லை.
கொண்டு வந்து போடு போடு.
பத்தி வந்துட்டு போட்டேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். ஆ கவுட்டு கொட்டுங்கோ.
தண்ணி நிற்கிது.
அது அவியும், அது பிரச்சனை இல்லை.
அது கொட்டு
அவியும் அவிய நாங்கள் தண்ணி விடுறாங்க.
இங்கே பாருங்க கிட்ட ஒன்றுது
விட தேவையில்லை.
அம்மா அடைச்சிருக்கு.
அப்பா தண்ணி ஒன்றும் விட தேவையில்லை.
பின்ன அவங்க பாண்டி கிண்டடா இருக்கும்.
அது ஏன் இந்த பெரிய சட்டி வச்ச நீங்கள்?
ஆ
இந்த பெரிய சட்டியாக கிடக்கு.
அப்ப என்ன எவ்வளோ கிலோவுக்கு அந்த ரெண்டு
விடுங்க, நாங்கன்ற அங்கே பாருங்க தொதல் கண்ட போகிறோம். போங்க பின்னால. தொதல் பிரியாணி பிரியாணி.
அது நான் தான் நடுகட்டை வெங்காயத்தை நடுவ தூக்கி விடு.
இங்கே ஜெயிலேருந்து நீங்கள் கதைக்கலாம்.
ஆ அப்படி
ஜெயிலேருந்து கதைக்கு உரிமை இல்லை. காட்டுங்க ஜெயில் கைதியை.
உங்களை கதைக்கிறதுக்கு சட்டத்தில் இடம் இல்லை, பார்க்கத்தான் முடியும்.
நாங்கள் சொல்கிறோம் கேட்டு நிற்கணும்.
ம்
சரி ஓகே. இங்கே பாருங்க ரச்சியில் என்ன அவிஞ்சு ரெண்டு வாங்க கொண்டாந்து காட்டுங்க.
அவிஞ்சிட்டோ என்ன கிண்டினோட
ஓ
மூடி விடுங்க உண்டால
ஓகே, இது வந்து அவியட் நல்லபடியா.
நல்ல வடிவ
பெரிய வந்தார்.
ஓகே.
அவியட்டுமே.
ஓ ரச்சியில் அவியட் வேணா. ஓகே, அப்புறம் ரச்சியில் அவிஞ்சு கொண்டு காட்டு.
ம்
நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம்னா ரச்சி அவிஞ்சோன்னு தூளை போடுற காட்ட போகிறோம். அவ்வளோதான்.
தூள் போட போ காட்ட போகிறோம். இப்போ நாங்கள் தேவையான அளவு உப்பையும் போட்டு அவிய வைக்க போகிறோம்.
உப்புங்க அந்த உப்பு பாடு சாப்பிடக்கல அப்படியே
உப்பு கடி வரணுமோ?
உனக்கு உப்பு தான் வேணும்.
அடிபடுவோம்.
கடி வர வேணுமோ?
உப்பு உனக்கு உப்பு உப்பு தான் வேணும்.
தேவையான அளவு உப்பு எடுக்கிறோம்.
மறுபடியும் சொல்றேன், திருப்பி திருப்பி காய்ச்சா பதினாலு நாள் உள்ள
சரி கிண்டுங்க, பார்த்துட்டு போடலாம்.
சரி, அது அவிஞ்சு வேற இருக்கா பிரட்டெல்லாம் பண்ணி
உப்பு காணாது,
அது பேந்து பார்த்துட்டும் போடலாம்.
உப்பு வடிவா காணாது.
வேணாம்
வடிவா காணாது, வடிவா பார்த்துட்டும் போடலாம்.
ஒரு பைக்கு உப்பு போடணும் குறைஞ்சது.
ம்
தம்பி.
கரண்டி சம்பல் செய்கிறா அம்மா? என்னம்மா கரண்டி சம்பல்? உப்பு பொடியெல்லாம் அந்த மாதிரி இருக்கணுமா?
இதுக்கு குறைச்சி போடுங்க.
சாப்பாடெல்லாம் கொண்டு அங்கே வச்சுட்டு
ஓ
குறைச்சி பாருங்க.
இந்த அடுப்புல வந்து அங்கிட்டு வச்சுடுவேன்.
அத்தை முட்டை உடைக்கிறேன்டா, ஒரு சில்வருக்கு முட்டையை போட்டுட்டு குலுக்குங்கோ, முட்டை கோதில் உடைஞ்சிடும்.
ஓ ஓ ஓ என்னவா
உண்மையா? ஓ போட்டுட்டே கிளிக்கி பாருங்க.
இல்லை உடையுது
இங்கே பாருங்க அம்மா, உப்புலாம் போட்டோம் கணக்கா இருட்டுங்க அம்மா. அப்படியே கரெக்ட் சம்பல் இல்லை, கணக்கு சாப்பிட மாட்டேன் நான். ஓகே, கரெக்ட் சம்பல் ரெடி.
இனிமே கொண்ட வைப்போம்.
இதையும் வச்சு போட்டு அப்படி இங்கே பார்த்தா தெரியும், இங்கால ரச்சி கறியுமே வந்துட்டு நல்லா அப்படியே அவிஞ்சு ஒன்று இருக்கு. நான் ரச்சி எல்லாம் லைக் பீஸ்லேருந்து எல்லாம் கிடக்கு அப்படியே. ஓகே, இது வந்து நல்ல வடிவாக நாங்கள் குழச்செடுப்போம் என்ன. ஓகே, அப்படியே பார்த்தா தெரியும் இங்கால ரச்சி எல்லாம் வந்தாச்சு என்ன, அவிஞ்சிட்டு என்ன.
இந்த எல்லாத்துக்குள்ள தூளை கொட்டி
ம்
அவிய வைப்போம்.
அவிய விட அந்த மாதிரி வஜ்ஜில பிடிக்கு.
நான் தூள் எடுத்து கொண்டு வரேன்.
ஆ
ரச்சி இப்போ தான் கிண்டுப்படுது என்ன.
அவிஞ்சோட வந்துட்டேன்.
இங்கே ரச்சியெல்லாம் நல்லபடியாக அவிஞ்சு கொஞ்சம் மஞ்சள் போட்டால் நல்லா இருக்கும் மணி அம்மா.
இஞ்சி
வேக்கூடிய கொண்டா சட்டிக்கா போடுவோம்.
மணக்காது.
ஓ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மஞ்சள் கொஞ்சம் போட்டால் தான் நல்ல.
உண்மைக்குமே தூளை பாருங்க.
ம் இந்த வீடு யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க, சர்ப்ரைஸ் எல்லாமே எனக்கு.
போத்தலுக்கு நாங்கள் போட எல்லாமே சொல்றேன்.
ஆ எல்லாம் இருபத்தெட்டாம் தேதி பலிக்கும்.
இப்பதான் தெரியும்.
தூளை போடுங்க அது அப்படியே.
ஏன்னா நேரம் அப்படியால கிள்ளி போடலாமே. காணுமா நீ காண.
அம்மாளே காணும் காணும் காணும்.
இல்ல இதே காணும்.
அது அப்படி இல்லையா நீ? அதுக்காண்டி அப்படி போடக்கூடாது.
இல்ல இல்ல காணும் பாருங்க.
இங்கே அம்மம்மா இப்போ கட்டி பார்க்குறேன்.
நான் பால் புளிய மாட்டேன் நீ.
நான் புழிஞ்சிடலாம்.
ஓ கையே நான்
சரி
எனக்கு பால் புரிஞ்சு வாங்கோ.
ம்
ஆ சரிங்க. வாக்குதான் திருவள்ளப்பல்லு குத்தின, அது உங்களுக்கு கையில.
எனக்கு கையில் அப்படி
சரி சரி, என்ன செய்யற, எல்லாருமே வருத்தக்காரரா போயிட்டா ஒன்றும் செய்யல.
என்ன வெள்ளம்
ம்
இதுல அவியணும் மண்ணி
இல்லாதவங்க
அது என்னமோ மருமோள் வருவா தானே?
எத்தனை மருமகள் எனக்கு
இல்லை அப்போ அண்ணாண்ட மருமோளும் வந்தாண்டா,
எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கும்.
அண்ணாண்ட அவன் வந்தா அத்தைக்கும் கொஞ்சம் சந்தோஷம் வேணும்.
இல்லை நாளை பேர் இருக்கலாம் என்ன இருந்தாலும் ஒரு தரம் என்ன
ம் இவ்வளோ நாளாக இருக்கிறேன் இல்லைண்ணே.
இந்த காலம்
இவ்வளோ நாள் இருக்கிறேன் இல்லை, ஓய்வு இல்லை.
இந்த காலம் இந்த அத்தை சாப்பாடு கொடுப்பிட
எல்லாம்
ஆ
இங்கே இந்த ஜெயில் கதிய கைதிகள் வந்து கதைக்கக்கூடாது.
என்றுதான் நான் பார்க்கணும்.
செல்லர் வந்து
ம் இங்கே தூள் எனக்குன்னா கூட்டிகிட்டு போல கிடக்கு.
ம் இல்லை இல்லை, பால் விடணும், இதை அவியோணும் பிறலோணும்,
சரி பால் விடணும் போடணும். சரி
அப்போ தூள் காணாது.
எவ்வளவு இது பேருந்து காணாம வரும்.
அது இங்கே ரஜ்ஜி நல்லா அவிக்க விடுங்க. என்ன வயசு போனாங்க கூடுதலாக சாப்பிட்றது என்னண்ணே அம்மா?
சரி சரி.
ஆ அது இடிக்கல என்ன?
ஓகே. ம் அது தூளை கொஞ்சம் போட்டால் நல்லா போட தேவையில்லை என்ன?
இல்லை இல்லை பார்த்து போடு.
ஓகே, இப்போ வந்து இது நல்ல வடிவாக வந்துட்டு கொதிச்சு கொண்டு வரட்டும் இந்த கறி இல்லாமல் என்ன? என்னண்ணே அம்மா?
ஆ
நல்ல வடிவாக வந்து கறி கொதிக்கட்டுமா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வேறங்கோ முட்டை உடைச்சு சொன்னீங்க. அக்கா தான் வந்து உடைக்கிறா, அக்கா வந்து என்ன ஒரு அக்கா உடைக்கிறா.
முட்டையை காணும் இல்லை.
முட்டையை காணையிலையோ உடைக்க முடியும் என்ன கூப்பிடுறீங்க முட்டை உடைக்க காட்டுண்டு.
ஃபுல்லா உடைச்சிட்டீங்க.
இங்கே பாருங்க, இங்க எல்லாம் வெள்ளை முட்டை என்ன?
அங்கால பாருங்க உடைச்ச முட்டைய.
ம் வெள்ளை கலர்ல முட்டை இருக்கும். அப்ப என்ன கலர்ல இருக்கு?
எனக்கு தெரியும் வெள்ளைய முட்டை.
ஆ
ஆ இங்கே பாருங்க, கொஞ்சம் வந்து முட்டை இல்லாமல் வந்துட்டு உடைச்சாச்சு. அப்புறம் வந்து அப்படி எங்கால பார்த்தா தெரியும். இங்கால வந்து அம்மா என்ன செய்கிறீங்க? அம்மா என்ன செய்கிறீங்க? ஆ சோயா மீட்டு.
வந்துட்டேன்.
ஓகே, சரியா, சோயா மீட்டு கறி. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரச்சி கறியுமே வந்து நல்லபடியாக கொதிச்சோன்னு வந்துட்டு இப்போ இவர் தான் வந்து வீடியோ எடுக்க கூப்பிட்டு ஆளை கொண்டு வந்து காட்டுங்க கிட்ட.
என்ன இப்ப ரெண்டா என்ன விளக்கம்?
இவர் ரெண்டா இங்கே அண்ணா அண்ணா மரியாதை இவர் அத்தை சொல்ற மாதிரி அத்தை சொல்ற மாதிரி அண்ணா.
அட்டையா? ஆ என்ன விளக்கம் கொஞ்சம் குறைவுதானே? ஆ அப்பா சொல்கிறேன்.
எங்க இத
அம்மா வாங்க, அம்மா அப்பா திருவேலையும் கூட்டிட்டு
அப்ப என்னடாப்பா செய்கிறீ? நான் டவுனை போட்டு வரக்கிட்ட சரியான மாற்றமா கிடக்கு.
பாரு உப்பா பாரு வீசன் போடாங்க இறால் கடை கிடந்ததுன்னு பாரு.
இங்கே இங்கே நான் நாளை இப்போ வந்து கறியை கொண்டு வந்து காட்டுங்க எப்படி இருக்குன்னு பதம்மா.
உண்மை என்ன வித்தியாசமான கலராக தான் கிடக்கு.
இங்கே வாங்க, கறியை பாருங்க வேற லெவல். இப்போ நாங்கள் என்னென்னா எங்களை தான் வந்து டேஸ்ட்டாக பார்த்து சொல்லட்டுமா?
அப்பா
அப்போ அதான் வந்து அண்ணா வந்தது. இங்கே நாங்கள் அண்ணா ம் நான் எடுக்கிறேன்.
நான் நான் விடட்டே சரி, நான் காய்ச்சல் ரஜ்ஜி ஒன்று கிடக்கணும். அதில்
இங்கே பாருங்க, நாங்கள் டேஸ்ட் பண்ணி சொல்ல போகிறோம்.
ஈரல் தான் எடுக்கிறீர் ஓடக.
இதில் எனக்கு ஒரு துண்டு எடுத்துடலாமா?
ஆ
நீ சாப்பிடுற இது
ஈரல் கோழி ஈரல் பெருசாக சாப்பிட்றீல்ல?
கோழியில் மா மாதிரி இருக்கு.
காடுங்க உப்பு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ஆ இங்கே
குழம்பு இருக்கு அப்படி இருக்காண்டு
உப்பு போடணும், தேசி புளி விடணும்.
உப்பு புளி பார்க்க போறீங்களே?
ஒன்றும் விடையிலையே என்ன இப்போதான் சாப்பிட்டு பாப்பா.
அப்போ ஏன் இப்போ சாப்பிட சொன்ன நீங்கள்? இது
ஆ சாப்பிட்டு பாருங்க கொஞ்சம்.
சும்மா
ரஜ்ஜி அவிஞ்சிட்டு ஒன்று பார்க்கட்டா?
அதுவும் ஒரு விதத்துல டேஸ்ட் தான்.
அத்தை அத்தை சும்மா தான் சொல்லுமாடா. அப்பா சாப்பிட்டு பாப்பா.
உண்மையா போடணும். அங்கே எல்லாம் எடுத்து வச்சுட்டு
உப்பெல்லாம் போட்டது அத்தை
காணாதுண்டு நான் சொல்றேன்.
எப்படி
ம் உப்பு காணா.
ம் அண்ணி போட்டவ காணாதுண்டு எல்லாம் தெரியும்.
இங்கே ரஜ்ஜி
ஆனால் பீசன் கூடுதலாக வீடியோண்டாலும் வந்துக்க மாட்டேன். வீடியோ எடுக்க வேண்டாம் காட்டு தான் வந்துக்காம போல என்ன.
இல்லை இல்லை அம்மா வந்து ஹெல்ப் பண்ண சொல்லு, ரஜ்ஜி கழுவ சொல்லு.
அப்போ எனக்கு எடுத்து வந்தீங்க வீடியோ. உண்மையில் பார்த்தீங்கன்னா உறவுகள் இப்போ என்ன ஒரு ஃபங்க்ஷன் செய்கிறதா இருந்தாலும் சரி, அத்தையாக்கள் அப்பமாக்கள்லாம் கூடுதலாக வந்து உண்மையில சப்போர்ட் பண்ணுறது கூட என்ன அந்த வகையிலையும் வந்து அத்தையாக்களுக்கு ஒரு நன்றி சொல்லலாம்.
கிட்டோம். ம்
அங்கால போங்கோ.
சரியான இதாக இருக்குது. கொஞ்சம் இஞ்சாலத்தையும் போயிருவோமா?
நன்றி சொல்ற பாதை, நன்றி சொல்ல பாதை இல்லை பார்த்தீங்க. அம்மா அங்கால போங்க.
அதுதான் இப்போ
ஆ உப்புலாம் கணக்கா கிடக்க சரி.
உண்மையானா உப்பு கொஞ்சம் கூட்டிட்டோம்.
ஐயோ போட்டேன் நான்
இல்லை இல்லை
ஆ எட்டி பார்க்குறேன் ரெண்டு ஒன்று.
இப்ப இப்ப போட்டேன் நான் உப்பு நான்
கணக்கா இருக்கு.
இந்தா
ம் கனடா இருக்கிற அக்கா பார்த்தா என்ன நினைக்க போறா, ஒரே சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாங்க வந்து.
என்ன விருத நன்றி சொல்ல போதாத ஏழு ஏழு ஜென்மத்திலும் மாறாத சொந்தம்.
ம் என்னவா விளங்க எஞ்சாலும் வாங்க.
தாய் மனசு தங்க.
தாய் மனசு தங்கம்.
அப்படி என்ன என்ற திரட்டேடா அது இல்லை.
அதான்
ம் காணும் போனா
நான் அறிஞ்ச உண்மை.
அதே இப்போ என்னென்னது தாய் மனசு தான். இப்போ ரஜ்ஜி கறி எல்லாம் வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்து முடியுது. இப்போ நான் ரக்க போகிறோம். ரக்கிட்டு வந்து ஆக்களுக்கு வந்து சாப்பாடுலாம் கொடுக்கணும். அதை வந்து அண்ணாண்டையில் பாருங்க. இப்போ நாங்கள் சமையல் எல்லாத்தையுமே காட்டியிருப்போம்.
இன்னும் ஒரு சொல்ற ஜீரோ காய்ச்சோம்.
எங்களுக்கு
என் பெரிய சட்டி என்று நினைச்ச நாங்கள் சின்ன சட்டி என்று காணாத.
எடுத்து வச்சுக்கிட்டோம்.
ஓ
சரி, அதே மாதிரி வந்து காய்ச்ச போகிறோம். அதை காய்ச்சி போட்டு ஒரே ஐடியா வந்து எல்லாரும் கொடுக்க வைக்கல. நாங்கள் கம்ப்ளீட்டாக காட்டுறோம்.
மொத்தத்தில் டபுள் வேலாம் பார்க்குறீங்க. அப்போ
ஆ
ஒன்றுக்கு போட்டு காய்ச்சல, அதுக்கே சட்டியில் இல்லை, இங்கே கணக்கு சட்டி இல்லை
சரி, இங்க பாருங்க, நல்ல வடிவா ரம்ப
இதான் வராண்டோ.
இங்கே.
கருவேப்பமில்லி எல்லாம் போட்டு தள தளண்டு பிரட்டல் கறியா வருது.
ம் ம் அப்படி இங்கே இங்கே வந்து பார்த்தா தெரியும்.
சரி,
இங்கே பருப்பும் மற்ற இந்த இதெல்லாம் காய்ச்சி வாங்க. அப்படியே
எனக்கு மேல காணும்.
அப்படியே வாங்க.
வாங்க வாங்க. ஓகே, இங்கே பாருங்க. அப்படியே பார்த்தா தெரியும். இங்கால பருப்பு கறி எப்படிங்க மாமா? இங்கே இது வந்து பருப்பு கறி வந்து பருப்பு கறி வந்து ஃபுல்லாக வந்து முடிஞ்சுது. சா காய்ச்சி பருப்பு கறி முடிஞ்சுது. அப்புறம் வந்து இங்கால பார்த்தா தெரியும் முட்டை அவியல், அப்புறம் வந்து இங்கால கரட்டு சம்பல் எல்லாமே வந்து முடிஞ்சுது.
சரி.
அதை நாங்கள் வீடியோ முடிப்போமே.
ஆமா, இதுலயே முடிக்க போறீங்களா?
இங்கால வாங்க. ஓ
அப்ப அம்மா இல்லையே.
அம்மா வேணாம், வாங்க. அம்மா கிட்ட முடிச்சு விடுங்க.
சரி வாங்க.
சோயாமீட்டு கறியும் காய்ச்சிடும்.
ஏய், இன்றைக்கு அண்ணிய கண்டுட்டு அம்மா விட்ட, அம்மா கூப்பிடுவேடா.
வாரம் வாரம். ரைட். இப்போ அம்மா என்ன சொல்றான்னா தான் இல்லாமல் முடிக்கிற போறியோ வீடியோ என்ன
இல்ல இல்லாட்டா அம்மாவா அம்மாவான்னு கேக்குறவன இன்றைக்கு அண்ணிய கண்டுட்டு அம்மா வேண்டாம் நீங்க
அது இருங்க. அதில்
அப்ப
வாங்கோ.
நான் என்னடா முடிச்சு விடுவோம்.
பாத்தீங்களா, இன்றைக்கு மத்திய பாசம் அம்மாவோட கொஞ்சம் மேலாதான் இருக்கேன்.
ஆ
சரி ஏத்த நான் முடிச்சு விடுவோம். இந்த வீடியோ முடிச்சுட்டு சாப்பாடு வேலை செஞ்சு கொடுப்போம் மக்களுக்கு.
பாப்போம், நாளை பாப்போம்.
ம் ஓகே.
ஓகே. ம்
அதெல்லாம் சொல்லிட்டீங்களானே, சந்தோஷமா பாருங்க.
சரி, இப்ப எப்படி என்ன சொல்லி இந்த சமையலை பார்த்துருக்கிறீங்க. நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிக்க போறோம். எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். பாய்.
பாய்.